அனைவருக்கும் வணக்கம். ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பிறந்தநாள் காணும் திருப்பத்தூர் மாவட்டம் மேல் அச்சுமகத்தில் வசிக்கின்ற பிரகாசம் ஆனந்தி அவர்களுடைய மகன் தமிழினியன் அவனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு மரக்கன்று வைக்கின்றோம். அவருடைய அண்ணன், உன் பேர் என்னப்பா? சுதர்சனம் வந்து செடி வைக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து இன்று இரவு சாலை ஓரத்தில் உள்ள முதியோர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. ஆகவே நீங்களும் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKATTALAI Tirupattur சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் இது போன்ற சேவைகள் தொடர்ந்து செய்ய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். அப்படியே எடுப்போம். அப்படியே அப்படியே மேலே போடு. இதாக எடுத்துணும்.
அவைகள்.
போய் பக்கெட்டில் ஒரு தண்ணியை கொஞ்சம் எடுத்து கேட்டு போதும் அளவு.
பாப்பா.